ஓ, நல்லது நண்பர்களே, நன்மை உண்டாகட்டும். நான் அன்மியூட் பண்ணியிருக்கேன். பேச விரும்புகிறவங்க மியூட்டுங்கிற இதை ஆன் பண்ணிட்டு மியூட்டை அதை ஆஃப் பண்ணிட்டு பேசலாம். இன்றைய இறைக்கூடல் நிகழ்வில் கலந்துக்கிட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. யாராவது ஏதாவது குழுவுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா பேசலாம். அது ஹேண்ட் சிக்னல் பண்ணிட்டு கூட பேச ஆரம்பிக்கலாம். உதயகுமார், ஹலோ.
வணக்கம்
பேச முடியும்.
சார். நீங்க எல்லாம் போட்டிருந்தீங்க. இந்த மையத்திலிருந்து செயல்படுவது அப்படின்னு சொல்லி போட்டீங்க. நமக்கான மையம் எது? எந்த உடல்ல எங்க இருக்கு? அதை பத்தி விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் ப்ளீஸ். சொல்லுங்க சார்.
மையத்திலிருந்து செயல்படணும் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம எப்போது எது செஞ்சாலும் இந்த மையம் வந்து எங்க இருக்கு நம்ம உடல்ல?
ஆமா,
அத தினசரி வாழ்க்கையில எப்படி அதை வந்து கொண்டு வர்றது? அதை பத்தி சொல்லுங்க.
மையம்ங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கிற விஷயம் இல்லை. நம்மளுடைய உயிர் மூல ஆற்றல் அல்லது நான் அப்படிங்கிற அந்த அமைப்பை பற்றியது. நம்ம உடல், மனம், ஆன்மா, உயிர் இதெல்லாம் வந்து இதெல்லாம் விட மேலான ஒரு அமைப்பு நமக்குள்ள இருக்கு. அதைத்தான் நம்ம வந்து இறைத்தன்மைன்னு சொல்றோம். அந்த இறைத்தன்மையை நம்ம வந்து உணர முடியும். இப்ப இந்த உடல், மனம், ஆன்மா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சமூக அறிவால படிப்பறிவுல நடக்கக்கூடிய விஷயங்கள். அதையும் தாண்டி நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை உணர்வது வந்து பல்வேறு நேரங்களில் நம்ம வந்து மென்மையா உணர்வோம். அதை வந்து நம்ம வலுப்படுத்தாம இருக்கோம். பிறப்புல இருந்து நமக்கு இந்த உடலையும் உருவத்தையும் கொடுத்தது அந்த ஆற்றல் தான். அந்த ஆற்றல் தான் நம்ம வழி நடத்திட்டு இருக்கு. எல்லா செயல்களையும் அதுதான் செய்யுது. ஆனா அதை நம்ம உணராம நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம அறிவு தன்முனைப்பின் மூலமா இந்த படிப்பு, இந்த சமூகத்துல இருந்து நமக்கு கிடைச்ச அந்த படிப்பறிவின் மூலமா அதை செயல்படுறதா நினைக்கிறோம்.
அந்த அந்த ஆற்றலை வந்து அதைத்தான் நம்ம மையம் சொல்றோம். அதை நிகழ்காலத்துல நம்ம விழிப்புணர்வோடு இருக்கும்போது அதை நம்ம உணர முடியும். அது பழக பழக அது உணர முடியும்.
ம். ஓகே. இது தாய்ச்சி எந்த அளவுக்கு உதவி புரியும் சார்? நீங்க தாய்ச்சின்னு சொல்லும்போது மையத்திலிருந்து செயல்படுறதுக்கு ஒரு
இல்ல, தாய்ச்சிங்கிறது ஒரு மூவிங் மெடிடேஷன். அதுல ஒரு ஆர்வம் உள்ளவங்க கலந்துக்கலாம்.
ம்.
அது ஒரு மென்மையான உடற்பயிற்சி முறை.
ம்.
அது இந்த இயற்கையோட இணைஞ்சு மென்மையான அசைவுகளை உருவாக்கும் போது நமக்குள்ள இருக்கிற அந்த மையத்தை நம்ம உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் அந்த தாய்ச்சி முறைகளை பற்றி சொன்னது. இது இந்த செப்டம்பர் மாதம் வந்து அந்த நிகழ்வு நடக்க இருக்கு. யாராவது விருப்பம் உள்ளவங்க, வசதி உள்ளவங்க கலந்துக்கலாம். அந்த குற்றாலத்துல 3 நாள் நிகழ்ச்சி அது. அதுல தங்குறதுக்கு ப்ளஸ் வந்து சாப்பாடு செலவு எல்லாம் உட்பட வந்து 6000 ரூபாய் வாங்குறாங்க. பொதுவாக வந்து டாய்ச்சி நம்ம நாட்டில் வந்து அதிகமான கட்டணம் வசூலிக்கப்படுது. இந்த தடவை வந்து இவங்க அதை முதல் அறிமுக நோக்கில் செய்யறதுனால நமக்கு இது குறைவான கட்டணத்தில் கிடைக்குது. இதை பற்றி நம்ம தனியாக தேவைப்படுறவங்க பேசுங்க. இல்லாட்டி நான் அந்த லிங்க் அனுப்பியிருந்தேன்ல, அதில் தொடர்பு கொண்டு அதில் உள்ள எண்ணில் பேசுங்க.
ஆமா.
தேவைப்படுறவங்க பதிவு பண்ணுறவங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்து அதில் அந்த கோடு பயன்படுத்தி பணங்க செலுத்தலாம். அவங்கள்ட்ட முதல்ல பேசிங்க, பேசி உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டு நீங்கள் பண்ணலாம்.
Okay sir, okay sir.
சொல்லுங்க ஜவஹர்.
Okay sir. மற்றவங்களும் கேட்கட்டும்.
ஓகே ஓகே, நல்லது, வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நானு எனக்கு இந்த தியானம் பண்றதுக்கு நான் என்ன என்ன வழிமுறைகள் பின்பற்றினேன் அப்படிங்கறத வந்து கொஞ்சம் பகிர்ந்துக்கலாமா?
சொல்லுங்கம்மா.
நான் வந்து பின்பற்றினதை வந்து சொல்றேன். அது மத்தவங்களுக்கு உபயோகப்படும்னா உபயோகப்படுத்திக்கிட்டோம். அதுக்காக நான் பகிரலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அதாவது என்னன்னா, நம்ம எண்ணங்கள் வந்து எப்பவுமே ரொம்ப அலப்பாஞ்சிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம எப்பவுமே எங்கேயாவது நடக்கிறது அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலம் எதிர்காலம் இந்த மாதிரிதான் நம்ம எப்பவுமே கவலைப்பட்டுட்டு இருப்போம். அப்ப நிகழ்காலத்துல வந்து நம்மளோட எண்ணங்களை வந்து கொண்டு வர்றதுக்கு நம்ம முதல் என்ன பண்ணணும்னா, நம்மளோட உடம்புக்குள்ள நம்மளோட நினைவை கொண்டு வர்றது.
ம்.
இந்த ரிலாக்ஸேஷன்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தை, அந்த வேதாத்ரி மகரிஷியோட ரிலாக்ஸேஷன் சொல்லுவாங்க.
ம்.
அந்த உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தை வந்து நம்ம நினைச்சு நினைச்சு நம்ம முதல் நம்ம எண்ணங்களை வந்து நம்ம உடம்புக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஓரளவுக்கு எண்ணங்கள் கட்டுப்பட்டுச்சு, இல்ல நம்ம எண்ணங்கள் வந்து அப்படியே போயிட்டே இருக்கு, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சுதான் நமக்கு அடடா நம்ம எண்ணங்கள்லாம் வந்து இவ்வளவு தூரம் நம்ம திருப்பியும் இப்பதான் நமக்கு நினைப்பு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது திருப்பியும் நம்ம உடலுக்குள்ள வந்து ஏதாவது அந்த எண்ணங்களை வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி நம்ம மூச்சு விடும்போது நம்மளோட வயிற்று பாகம் அசையும். அந்த இடத்துல வந்து நம்ம கவனிக்கலாம். நம்ம வயிறு எப்படி இது நான் சொல்றது வந்து பிகினர்ஸுக்கு, தியானம் ஃபர்ஸ்ட் பழக ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த வயிறு வந்து எப்படி நகருது நம்ம மூச்சு விடும்போது அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்ல மனசு கண்ட்ரோல் ஆகி வரும்போது நம்ம மூக்கு வழியா சுவாசம் எப்படி உள்ள போகுது வெளியே வருது அப்படின்னு சொல்லி கவனிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம புருவ மத்தியம், நம்ம புருவ மத்தியத்துக்கு பின்னாலதான் வந்து நம்ம மூளைக்குள்ள பிட்யூட்ரி கிளாண்ட், பீனியல் கிளாண்டுங்கிற நாளமில்லா சுரப்பிகள்லாம் இருக்கு. அந்த சுரப்பிகள்லாம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நம்ம அந்த புருவ மத்தியத்துல கவனிக்கலாம். இந்த புருவ மத்தியத்திலேயே கவனிச்சு நம்ம பிரம்மச்சரியமும் கடைபிடித்து அதுக்கப்புறம் நம்ம இயற்கை உணவும் கடைபிடித்தா நல்ல பலன் இருக்கிறத வந்து நான் என்னுடைய அனுபவத்துல உணர்ந்திருக்கேன். அதாவது
நல்லதுமா. நீங்க சொல்றது வந்து சரியான விஷயம்தான். நீங்க அந்த முறைகளை ஃபாலோ பண்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆனா நம்ம இங்க பண்றது வந்து வேற. நம்ம இந்த உடல், மனம், ஆன்மாவை தாண்டிய விஷயத்தை பத்தி
உபயோகப்படும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
இல்லம்மா, இல்ல. நீங்க அதான், நீங்க அது உபயோகப்படும். நிறைய பேர் அதை பயன்படுத்துறாங்க. நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இங்க செய்யறது வந்து வேற. இங்க வந்து நம்ம உடல், மனம், ஆன்மாவுக்கு தாண்டிய ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்குங்கிறது உணர்ந்து அதை மேம்படுறதுக்கான விஷயம் இது. நம்மளுடைய உயிர் மூல ஆற்றலை பற்றிய விஷயம் இது.
சரிங்க. நான் வந்து இப்ப
நம்ம மனதை வலுப்படுத்துற விஷயம் கிடையாது.
சரிங்கய்யா, சரி. நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ஓகே, ஓகே. நீங்க நான் இது சொல்றது உங்களுக்காக மட்டும் கிடையாது, எல்லாருக்காகவும் தான் சொல்றேன்.
எனக்காக தான் நானும் சொல்றேன். நீங்க என்னன்னா யாராவது நான் சொன்ன விஷயங்கள் வந்து உபயோகப்படும் நினைச்சீங்கன்னா என்னோட தொலைபேசி எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க.
நல்லதுமா.
நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். நன்றி.
சரி, உங்க தொலைபேசி எண் சொல்லிடுங்க.
7448825251.
நல்லது. யாராவது தேவைன்னா அவங்களோட தொடர்பு எண்ணை பயன்படுத்தி அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. நன்றிம்மா.
நன்றி.
நமக்கு இங்கே வந்து நம்ம செய்யக்கூடியது வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றலை அறிவது, அல்லது அந்த இறைத்தன்மை அறிவது, அதை வலுப்படுத்துவது அப்படிங்கிற முறையில பண்றோம். இது இங்கே வந்து மனம் அல்லது உடல் பற்றிய பயிற்சிகள் வந்து பயன்படாது. நம்ம அமைதியா நிகழ்காலத்துல இருந்து நம்ம அதை கவனிக்கிறது மூலமா, வெறுமனை கவனிக்கிறது மூலமா நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் தன்மையை உணர முடியும். ரெண்டாவது, அந்த ஆற்றலை வந்து நமக்குள்ள இருக்கிறத உணர்ந்த பிறகு அந்த இறை குணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்களை நம்ம வந்து படிப்படியா வலுப்படுத்தணும். அது வலுவான பிறகுதான் முழுமையா வந்து அது செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ வந்து எல்லா செயல்களையும் செய்வது வந்து அந்த இரையாற்றல் தான். ஆனா அது வந்து மனத்தின் ஊடால செயல்படுறதுனால அந்த கேடான விஷயங்கள் நமக்கு நடக்குது. இப்ப நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம மாட்டிக்கிறோம். அந்த மனம்ங்கிறத தாண்டி மனம்ங்கிறது நான்கிற அந்த இறைத்தன்மைக்கு கட்டுப்பட்டு நிக்கணும். அது நான்கிறது பொறுப்பேற்று செயல்படும் போது அந்த நிகழ்வுகள் வந்து எல்லாமே வந்து எளிமையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதை அனுபவிக்கும் போது அதை புரிஞ்சுக்கலாம். அதில் சொல்லுங்க. வேற என்ன? ஆ.
வேற யாரும் பேச வேண்டியிருக்கா? சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இது தாய்ச்சி புராணம் இதுக்கு முன்னாடி நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்க இல்லையா?
சொல்லுங்கய்யா.
உங்களோட அனுபவம் அது இதுல நான் கலந்துக்கிட்டதுனால உங்களோட அனுபவம் அங்க உள்ள நடைமுறை அதை சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும், எனக்கும் பிரயோஜனமா இருக்கும்.
இது அது தாய்ச்சியை பற்றி விரும்புறவங்க தனிப்பட்ட முறையில் கேட்டவொன்னு பேசலாம் ஐயா.
சரி.
ஏன்னா இது இங்க வந்து மற்ற விஷயங்கள் பேசுறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுப்போம். சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. பேசுங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இனிய காலை வணக்கம். குழுவினர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பொழுது, இந்த நாள் இனிய தொடக்கமாக இருக்கட்டும். ஐயாவுக்கு முதல் நன்றிகள். இல்ல ஹீலிங் வந்துட்டு இலவசமா யாரும் செய்ய மாட்டாங்க. அதுவும் வந்துட்டு இந்த காலை பொழுதுல எல்லாருக்கும் நல்லதா அமையிற மாரி பண்றீங்க ஐயா. மிக்க மகிழ்ச்சி. நன்றிகள் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இது இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லணும். இப்போவோ இல்ல அப்புறமா இன்னொரு பதிவிலேயோ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, ரெய்கிய தாண்டி இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஹீலிங், இந்த ரெய்கிய தாண்டி இந்த நீங்க செய்யற இந்த ஹீலிங் வந்து எந்த அளவுக்கு வித்தியாசமானது, பவர்ஃபுல்லானதுங்கிறத நீங்க பகிர்ந்துக்கணும். அப்பதான் எல்லாருக்குமே ஃபியூச்சர்ல இருக்க எல்லாருக்குமே புரியும் அது. நன்றிகள்.
நல்லதுங்க. அதாவது உலகத்துல நிறைய ஹீலிங் முறைகள் இருக்கு. இப்ப நான் இங்க வந்து உங்களுக்கு அந்த உயிர் மூல ஆற்றலை அடையாளப்படுத்துறதுக்கான விஷயங்களையும், நமக்குள்ள இருக்க இறைத்தன்மையை நம்ம உணர்வதற்கான ஒரு எளிய ஒரு தூண்டலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வை நடத்துறோம். இந்த நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றலை அல்லது இறைத்தன்மையை உணர்ந்த பிறகு நம்மளுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிறருடைய தேவைகளுக்கும் அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுதான் நண்பர் சொல்றாரு அந்த ஹீலிங் முறைன்னு சொல்லிட்டு. இப்போ உலகத்துல பல்வேறு வகையான ஹீலிங் மெத்தட்ஸ் இருக்கு. அதாவது reiki, pranic healing, chakra healing, HVE, அந்த மாதிரி நிறைய இருக்கு. நூற்றுக்கணக்கான முறைகள் இருக்கு. ஆனா அந்த முறைகளுக்கும் இப்ப நாம இந்த இறை தன்மையை பயன்படுத்தி செய்யக்கூடிய முறைகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அந்த முறையில என்ன, மற்ற முறைகள்ல என்ன செய்யறாங்கன்னா, இந்த பிரபஞ்ச ஆற்றலை வாங்கி சேகரிச்சு வச்சு ஒரு குறிப்பிட்ட சேனல்ல, அதாவது ஒரு பாதையில சிம்பிள்ஸ் மூலமாகவோ மந்திரங்கள் மூலமாகவோ அல்லது தொடுதல் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில வந்து அதை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறாங்க. அதை கொடுத்து அவங்களுக்கு உள்ள தொல்லைகளை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. எல்லாமே அற்புதமான முறைகள் தான். ஆனா அந்த முறைகளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இந்த முறையில நம்ம வந்து நம்ம மனம் அறிவை பயன்படுத்துவதில்லை, எந்த முயற்சியும் செய்யறதில்லை. நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மை அந்த தேவையை உணர்ந்து செயல்படுது. அது எப்படி செயல்படுதுன்னா, அங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை இறையாற்றலை தூண்டுறது மூலமா அதை வெளிப்படைய செய்து அதை வந்து அவங்களுடைய உடம்புக்கு தேவையான, அவங்களுடைய மனதுக்கு தேவையான, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுக்கு அதை தூண்டுது.
இந்த வகையில வந்து நம்ம அறிவை பயன்படுத்துவதில்லை, எந்த முயற்சியும் செய்யறதில்லை. ஆனா மற்ற முறைகள்ல வந்து அந்த அறிவை பயன்படுத்துறதுனால அதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன ஆகுதுன்னா, இந்த நம்ம நிறைய பேருக்கு இந்த ஆற்றலை கொடுக்குறோம், அது நமக்குள்ள சேகரிச்சு வச்ச ஆற்றலை கொடுக்குறோம், அது சில நேரங்கள்ல அதிகமா போயிருது அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, அவங்களுக்குள்ள துன்பங்கள் வந்து தனக்கு வந்துருதா, அந்த கர்மாக்கள் வந்து தன்னை பாதிக்கிறதா நினைச்சு அதை சுத்தம் பண்றதுக்கான முறைகள் தான் நிறைய வச்சிருப்பாங்க. அதை தடுக்கிறது, அதை சுத்தம் பண்றது, தனக்கு ஒரு கவசம் போட்டுக்கிறது, அப்படி நிறைய முயற்சிகள் செஞ்சு தன்னை பாதுகாத்துக்க முயற்சிப்பாங்க, பண்ணுவாங்க. அந்த முயற்சியினாலேயே அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படும். எனக்கு தெரிந்து நிறைய ஹீலிங் நண்பர்களை பார்த்துருக்கேன். அவங்க ஒரு கட்டத்துல வந்து தன்னுடைய நடைமுறையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதனால தனக்கு பாதிப்பு ஏற்பட்டுருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்களே ஒழிய செய்யறது கிடையாது. ஆனா இந்த முறையில அப்படி கிடையாது. இங்க வந்து நம்ம வந்து எந்த முயற்சியும் செய்யறத முழுமையா நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மை பொறுப்பெடுத்துக்கிறதுனால இந்த உடலுக்கோ மனதுக்கோ ஆன்மாவுக்கோ எந்த பாதிப்பும் வராது, கர்மாவை பற்றிய பயம் கிடையாது. நல்லது. வேற புரியுதா நண்பர்? வேற எதுவும் கேட்கணுமா?
வணக்கங்க.
வணக்கங்க.
இப்போ உங்ககிட்ட இப்போ சிகிச்சையா வந்து இப்போ நம்ம வேற இப்போ அக்குபஞ்சர் இது மாதிரியான மருத்துவ முறை கத்துருக்கோம். அது பண்ணிட்டு இருக்கும்போது, இப்போ உங்களுடைய இந்த சிகிச்சை முறையை கத்துக்கிறதுக்கு என்ன வழிமுறை? இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இப்போ நீங்க நான் உங்கள கவனிச்ச வரைக்கும் இப்போ இந்த இறைவழிமருத்துவம் பண்றீங்க. அப்புறம் அந்த மலர் மருத்துவம் பண்றீங்க. இப்போ எந்தெந்த இடங்கள்ல இப்போ இதை தாண்டி மலர் மருத்துவங்கள் எதுக்காக பயன்படுத்துறோம்? அதோடைய தேவை எங்க இருக்கு? எந்தெந்த இடங்கள்ல இந்த இந்த சிகிச்சை முறைகள் தேவைப்படுது?
நல்லதுங்க, மகிழ்ச்சி. அதாவது இப்ப நான் வந்து இறைவழி மருத்துவத்தை முக்கியமா பண்றேன். அதுக்கு இடையில வந்து அடிப்படையில் நான் சித்த மருத்துவர், பிளஸ் மலர் மருத்துவம், அக்குபஞ்சர், ரிஃப்ளெக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கத்துருக்கேன். அதை இவ்வளவு நாள் பயன்படுத்திக்கிட்டும் இருக்கேன். இப்பவும் கூட சில விஷயங்கள் தேவைப்படும் போது பயன்படுத்துறேன். அது என்ன விஷயம்னா, நம்ம இப்ப செய்யக்கூடிய அந்த இறைவழி மருத்துவங்கிற அந்த இறைத்தன்மையை உணர்த்தக்கூடிய விஷயங்கள் வந்து உடனடியாக அவங்க என்ன துன்பத்துல இருந்தாலும் சரி, கடுமையான வலிகளோ துன்பங்களோ, எந்த துன்பத்துல மன இறுக்கங்கள், வேற எந்த நிலையில இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை கொடுக்கும். அதை அவங்க வந்து பேஷண்ட் வந்திருக்கவங்க உணர முடியும். அவங்களோட கூட உள்ள வந்தவங்க உணர்வதற்காக சில அந்த அடையாளங்களை கூட நான் காட்டுவேன். ஆனா அதையும் தாண்டி அவங்களுடைய மனம் இருக்குல்ல, மனம்ங்கிறது இந்த உலகத்துல இந்த தன்முனைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது ஒரு அதனுடைய இறுக்கம் சில பேருக்கு வந்து அதிகமா இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தனக்கு ஏற்பட்ட மாற்றத்தை ரெகனைஸ் பண்ண மாட்டாங்க. பொதுவாக மனசை என்ன பண்றோம்னா, எவ்வளவு கடுமையான வலி இருந்தாலும் சரி, அந்த வலி நீங்கின அடுத்த வினாடி அதை பற்றி மறந்துடும். அதுக்கு அடுத்து வந்து அது பழைய சத்தா நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, வந்து உங்களுக்கு கிடைச்ச ஆற்றலை அவங்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்துவேன். உங்களுக்கு மாற்றம் நிகழ்ந்திருக்கா கவனிங்க அப்படின்னு சொல்லுவேன். மாற்றம் நிகழ்ந்திருக்குங்கிறத அவங்க ஒத்துக்கிட்ட பிறகு அதுக்கு முதல் நன்றி சொல்ல சொல்லுவேன். காரணம் என்னன்னா, நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும் போது அதை நம்ம வந்ததுக்கு, அது நமக்கு கிடைச்சதுக்கான காரணத்துக்கு நன்றி சொல்லணும். அந்த நன்றி சொல்லிட்டு இதை விட மேலான சுகம் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கணும். அப்படி சொல்லும் போதுதான் அது நமக்கு தங்கும். இல்லைன்னா நம்ம அந்த யாசகர்கள் மாதிரி அதை பிச்சை எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை வாங்குவாங்க, வாங்கி அதை உடனே பயன்படுத்த மாட்டாங்க, உள்ள போட்டுட்டு போயிடுவாங்க. அதை பயன்படுத்துவாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. அவங்க கேட்கும் போது ரொம்ப சிறப்பாக கேட்பாங்க, நன்றி கூட சொல்லுவாங்க. ஆனா அது உதட்டளவுல தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை உள்வாங்கி அதை முழுமையா பயன்படுத்துறதுக்கு மனதார அதுக்கு நன்றி சொல்லணும், அதை மேம்படுத்திக்கணும். இந்த நிகழ்வுகள் அங்கே நடக்கணும். இதை வந்து நம்மகிட்ட வர்றவங்க, ட்ரீட்மெண்ட் வர்றவங்க செய்யறாங்க. ஆனாலும் அதை தாண்டி அவங்க வந்து இந்த வாழக்கூடிய சூழல் இருக்கு பாருங்க, இதே சூழல்ல தான் வாழ்றாங்க. இப்ப இந்த இயற்கையை ஒத்த பழக்கங்களை சீராக்கிக்கங்க, மனதை அமைதியாக வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்கிற இரையாற்றல்களை மேம்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது இயற்கையை ஒத்த பழக்கங்கள் பொதுவாக இங்கே நிறைய பேருக்கு இல்லை. நம்மளுடைய உடல் கடிகாரத்துக்கு யாரும் மரியாதை கொடுக்கறது கிடையாது. அப்ப இயற்கை பாதிப்புகளுக்குள்ள அவங்க உள்ளாக வேண்டியிருக்கு. ரெண்டாவது, நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையும் அவங்க உணர்ந்து பழகுனது இல்லை, நிகழ்காலத்திலேயே வாழ்றது கிடையாது. இப்ப இந்த மாதிரி சூழல்ல சரியா பிடிச்சுக்கிட்டவங்க, அந்த கடுமையான வலி துன்பங்கள்ல வந்து சுகமாக அந்த அந்த உணர்வுகளை சரியா பிடிச்சுக்கிட்டவங்க நன்றி செலுத்தி அதை மேம்படுத்திக்கிட்டு அது வழியிலே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த மருந்தும் தேவையில்லை, திரும்பவும் நம்ம சிகிச்சை கொடுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனா அதை உணராத இருக்கவங்களுக்கு அதை உணர்த்துறதுக்காக, மனதை வந்து இறுக்கத்துக்கு தளர்த்துறதுக்காக மலர் மருந்துகளை பயன்படுத்துறோம். அதே மாதிரி சில சித்த மருந்துகளை பயன்படுத்துறோம். அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. அவங்களுடைய அதாவது பழக பழகதான் எதுவுமே தெரியும். நம்ம வீட்டு நாய்க்குட்டியா இருந்தா கூட நம்ம தொடர்ந்து அதுக்கு உணவு அளிச்சுட்டு இருக்கும்போது அது நம்மளை பார்த்து வாலாட்டும். நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை கூட நம்ம ஒரு தடவை உணர்ந்த பிறகும் அதை மேம்படுத்தணும்னு சொல்லுவேன். அப்ப அந்த மேம்படுத்துறதை தான் அர்ச்சனைன்னு சொல்றாரு திருமூலர். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறது, அதை மேம்படுத்துறது, அது செய்ய செய்யத்தான் வந்து அது நமக்கு பழக்கமாகும். அந்த பழக்கமாகிற வரைக்கும் நம்ம வந்து மற்ற முறைகளையும் பயன்படுத்தலாம், அது தப்பு கிடையாது. நல்லதுங்க
உங்ககிட்ட இப்ப இத கத்துக்கணுன்றதுக்கு என்னங்கய்யா வழிமுறை என்ன? எப்படி?
ஐயா. நான் இதை வந்து தீட்சை முறையில தான் கொடுக்குறேன். தீட்சை முறைக்கு வந்து கட்டணம் வசூல் பண்றேன். ஏன்னா அது வந்து அதனுடைய நன்மையும் அதனுடைய இதையும் புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக அந்த கட்டணம் வைக்கிறேன். அது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். 50,000 ரூபாய் வாங்குறேன். ப்ளஸ் வந்து 12 ஆண்டுகள் தொடர்புல இருக்கணும், அதாவது சத்சங்கத்துல இருக்கணும் அப்படிங்கிற விதிப்படி அதை நான் அதை ஏத்துக்கிறவங்களுக்கு கொடுக்குறேன். 50,000 ரூபாய் முதல்ல வாங்கிடுறது, வாங்கிட்டு தான் கொடுக்குறேன். முன்னாடி ஆரம்பத்துல நான் வந்து குறைவான கட்டணத்தை செஞ்சு பார்த்துருக்கேன். அதனோட உள்ள விஷயங்களை வந்து எனக்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த கட்டணம் வந்து சரி அப்படின்னு நினைச்சு அதை செஞ்சுட்டு இருக்கேன். ரெண்டாவது, இதை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த நினைச்சு அதை உண்மையான தேடல்ல வர்றவங்களுக்கு அந்த பணம் வந்து குருனால தான் கொடுக்கப்படுது அல்லது இறையால தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது அதிகம். அதாவது அதுதான் என்னுடைய புரிதல். நிச்சயமா எவ்வளவு பணம் இருக்குங்கிறதுக்காக வந்து யாரும் அதை கத்துக்கிற போறதில்லை. ஏன்னா இதனுடைய ஒர்த்து தெரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு பணம் தானா வந்துடும், இல்லாட்டி ஒரு சூழல் வந்துடும். ரெண்டாவது, இதை என் மூலமா தான் கத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பணம் கொடுத்து தான் கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இந்த நிகழ்வுல கலந்துக்கிறீங்க, உங்களுக்குள்ள இருக்கிற இறையாற்றலை கவனிக்கிறீங்க, அதை நீங்க மேம்படுத்துறதுக்கான வழிகளையும் நான் சொல்றேன். நீங்க அதுல எல்லாருக்கும் இறைவன் வந்து தனியா ஒருத்தருக்கு மட்டும் எதுவுமே கொடுத்தது கிடையாது, எல்லாருக்கும் பொதுவா தான் வச்சிருக்கான். நீங்க என் மூலம் வாங்கிக்கிறது கொஞ்சம் எளிமையான வழி, அவ்வளவுதான். நான் வழிகாட்டுறேன், அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி எல்லாருக்கும் இது கிடைக்கிறதுக்கு, எல்லா வகையிலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்கிட்ட வாங்கிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான கட்டணத்தை கொடுத்து என்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். மற்றவங்களுக்கு ஏதாவது யோசனைகள் கேட்டீங்கன்னா நான் நிச்சயமா சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்.
நன்றிங்க.
நன்றிங்க.
ஐயா,
சொல்லுங்க.
இந்த நிகழ்கால விழிப்புணர்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாரி சொன்னா நல்லா இருக்கும். எப்படி நிகழ்கால விழிப்புணர்வா இருக்கிறது?
நிகழ்கால இதுல வந்து எடுத்துக்காட்டுன்னா, நீங்க பைக் ஓட்டிட்டு போறீங்க. பைக் ஓட்டிட்டு போகும்போது நிறைய பேரை சந்திக்க வேண்டியிருக்கும். பைக்கோ அல்லது ஏதாவது வாகனத்துல வேகமா கூட்டத்துக்கு நடுவுல போகும்போது நம்ம நம்ம மனது வந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல அதையும் தாண்டி ஒரு விழிப்புணர்வு வந்துகிட்டு இருக்கும் நமக்குள்ள. அந்த விழிப்புணர்வு தான் நம்மளை வழி நடத்தும். நம்ம மனதுக்கு அதிகமா இடம் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சிக்கல்ல மாட்டிக்கிறோம். நம்ம ஒரு அதுல எதுலையுமே அதிகமான கவனம் செலுத்தக்கூடாது. எல்லாத்தையும் ஆனா அதே நேரத்துல கவனிக்காம இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் கவனிக்கணும். ஆனா அதே நேரத்துல எதுலையும் அதை கான்சென்ட்ரேட் பண்ணாம நம்ம போய்கிட்டு இருப்போம் பைக்ல. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல் இயல்பா தன்னை அந்த நமக்குள்ளான ஸ்பேஸ் வந்து, அதாவது ஒரு இடத்த வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போகும். அப்படி போனாதான் நம்ம வந்து பயணத்தை இனிமையா தொடர முடியும். அது மாதிரி தான் நிகழ்காலத்துல இருக்குங்கிறது. விழிப்புணர்வோட இருக்கும். இந்த சமூகத்துல உள்ள எல்லா சண்டைகளையும் இருக்கலாம். நம்ம எல்லா பிரச்சனைகளும் நமக்கு கேட்கும், சில பிரச்சனைகள் வரும், நம்ம மனசுல சண்டை நடக்கும், உடல்ல துன்பங்கள் இருக்கும், கொசு கடிக்கும், எது வேணாலும் செய்யலாம். ஆனா அதையும் தாண்டி ஒரு விதமான அமைதி நமக்குள்ள இருக்குங்கிறத நம்ம கவனிச்சுட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த அமைதி, அந்த அந்த நிகழ்வு வந்து அது நடக்கும். அந்த இது நிகழ்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் எல்லாமே வந்து கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். மனமும் அடங்க ஆரம்பிச்சிரும், உடலும் வந்து சுகமாக ஆரம்பிச்சிரும், சூழல் எல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி மாறிடும். அதைத்தான் நிகழ்காலத்துல இருக்குதுன்னு சொல்றேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்க கேள்வி மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது இதை வழிகாட்டணும், இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கு என்ன வழிங்கிறதை பேசலாம் நம்ம.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், ஃபஸ்லூர் ரஹ்மான் அவங்க வந்து ஒரு இறை மருத்துவம்னு ஒரு கான்செப்ட் பண்றாங்க. ஒரு பிரார்த்தனை அப்படின்ற இதுல.
ஆமா,
அது இப்போ நம்மளுடைய முறையில வந்து உயிர் மூல ஆற்றலா தூண்டணும் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு என்ன ஒரு வேறுபாடு? அதையும் கொஞ்சம்.
வித்தியாசம் சொல்றேங்க. பஸ்லூர் ரஹ்மான் அவருடைய பேர் தான் அந்த இறைவழி மருத்துவங்கிற பேர். நான் அவர் 2002 அல்லது 3 அந்த டைம்ல பார்க்கும்போது, சாரி ஆமா அந்த நேரத்துல பார்க்கும்போது அவர் நினைத்தால் சுகம் அப்படிங்கிற நிலையில இருந்தார். அப்ப நான் அவரை சந்திக்கிறேன், யதார்த்தமா சந்திக்கும் போது அவர்கிட்ட நான் கேட்கிறேன், என்னாலையும் நினைத்தால் சுகம் செய்ய முடியுது அப்படின்னு சொன்னேன். அவரு நீங்க எந்த வகையில இறைவனை நாடுறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு இறைவன் என்னன்னு தெரியாது அப்படின்னு. அப்புறம் எப்படி சுகப்படுத்துறீங்கன்னு கேட்டார். நான் சுகமாகணும்னு நினைக்கிறேன், சுகமாகுது அப்படின்னா. அதுதான் இறைவழி மருத்துவம்னு சொன்னார் அவர். அப்பதான் அந்த முதல்